Hi friends, welcome to Inner Magic. இந்த வீடியோல The Richest Man in Babylon அப்படிங்கிற புக்கோட சம்மரி தான் வந்து பார்க்க போறோம். இது வந்து George S. Clason அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. பணத்தை எப்படி சேர்ப்பது என்பது குறித்த எளிய விதியை அறிந்து வைத்திருப்பவர்களிடம் செல்வம் குவிந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிற மந்திர வாக்கியங்களோடு இந்த புக் வந்து தொடங்குது. பணத்தை பெருக்குவதற்கான வழிகளை மட்டும் இந்த நூல் வந்து சொல்லல, அது தொடர்பான விஷயங்களை புரிந்து கொள்வதற்கு ஒரு வழிகாட்டியாகவும் இந்த புக் வந்து இருக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறாரு அப்படின்னா அந்த 50,000 அவர் செலவுக்கு பத்தல அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருப்பாரு. அவர்கிட்ட நீங்க 1,00,000 ரூபாய் சம்பாதிக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு 1,00,000 ரூபாயை கொடுத்து அது போதுமா அப்படின்னு கேட்டு பாத்தீங்கன்னா அந்த பணமும் அவருக்கு பத்தாது. ஏன்னா அவரோட பிரச்சனை வந்து குறைவான பணம் கிடையாது, அந்த பணத்தை அவர் எப்படி செலவு செய்யறாரு, பணத்தை பத்தி அவரோட எண்ணம் வந்து என்ன அப்படிங்கறது தான் வந்து பிரச்சனை இருக்கு. அதுக்கு இந்த புக்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா ஒரு 7 முக்கியமான விதிகள் வந்து இந்த புக்ல சொல்லியிருக்காங்க. பணத்தை வந்து எப்படி சேர்த்துக்கிறது, அந்த பணம் நமக்கு எந்த விதத்துல உதவும், நம்மளை எப்படி அது பணக்காரர் ஆக்கும் அப்படிங்கறத வந்து சொல்லக்கூடியதா இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் அதுல ஒரு 10% ஆவது சேமிக்கணும் ஒரு மாசத்துல அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த 10% வந்து நீங்க சேர்க்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட செலவுகள் வந்து கட்டுப்படுத்தணும். அத்தியாவசிய செலவுகள் மட்டும்தான் வந்து செய்யணும். நம்ம வரவு செலவு திட்டம் வந்து ஒன்றை வந்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது வந்து செகண்ட் பாயிண்ட். தேர்ட் வந்து என்னன்னா, நம்ம சேமிச்சிட்டோம் பணத்தை, அதாவது 10% வந்து மாசம் மாசம் சேர்த்துக்கிட்டே வரீங்க, அது வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டா உங்ககிட்ட இருக்கு ஒரு வருஷம் கழிச்சு அப்படின்னா அந்த பணத்தை நீங்க எப்படி முதலீடு செய்றீங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். அந்த முதலீடு வந்து என்ன பண்ணணும்னா மாதம் மாதம் உங்களுக்கு ஒரு கணிசமான பணத்தை வந்து தரக்கூடியதா இருக்கிற வகையில நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இருக்கணும். அந்த மாதம் மாதம் தருது இல்லையா, அந்த பணத்தையும் நம்ம செலவு செய்யக்கூடாது, அதை மறுபடியும் வேற ஒரு இதுல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த இன்வெஸ்ட் பண்ற பணமும் நமக்கு பணம் தரக்கூடிய ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிறது தான் தேர்ட் பாயிண்ட். ஃபோர்த் பாயிண்டா என்ன சொல்றாங்க அப்படின்னா, சேமித்த பணம் வந்து விரயமாகாம பாத்துக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து நம்ம செலவுகளை குறைச்சு கஷ்டப்பட்டு மாசம் மாசம் 10% வந்து சேர்த்துக்கிட்டே வரோம் இல்லையா, அந்த பணத்தை வந்து முறையான வழியில இன்வெஸ்ட் பண்ணணுமே தவிர விரயமாக்கிடக்கூடாது, அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது நம்ம வந்து சேமிச்சுக்கிட்டே இருந்தா மட்டும் பத்தாது, நம்மளோட அத்தியாவசிய தேவைகளான உணவு, வீடு, உடை, இல்லை எங்கேயாவது டூர் போறது, அந்த மாதிரி தேவைகளையும் நம்ம பூர்த்தி செய்து கொள்ளதான் வேணும். அதுக்காகவும் நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை நம்மளோட சம்பள பணத்துல இருந்து சேமிச்சுக்கிறது நல்லது அப்படின்னு வந்து சொல்றாங்க ஃபிஃப்த் பாயிண்டா. சிக்ஸ்த் வந்து பாத்தீங்கன்னா வருங்கால வருமானத்தை ஏற்படுத்தக்கூடியதா பாத்துக்கணும் அப்படின்றாங்க. இப்ப வந்து ஒரு குடும்பத்துல குடும்ப தலைவர் வந்து சம்பாதிச்சுட்டு இருக்காரு. அவருக்கு திடீர்னு ஒரு உடல்நிலை குறைவு ஏற்பட்டா கூட அந்த குடும்பம் வந்து பாதிக்காத அளவுக்கு அவங்க வந்து பணம் வந்து மாதம் மாதம் வரக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவர் வேலைக்கு போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் அந்த இன்வெஸ்ட் பண்ணிருக்கோம் இல்லையா, அது வந்து மாதம் மாதம் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பணத்தை வந்து தரும். அந்த குறிப்பிட்ட பணத்தை வச்சு அவங்க குடும்பத்தை நடத்தக்கூடிய அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்ம இளமையா இருக்கும் போது நம்ம இந்த மாதிரி சேமிப்பு திட்டத்துல எல்லாம் போட்டு பணத்தை சேர்த்து வைக்கும் போது நமக்கு முதுமையில வந்து அது உதவும். முதுமையில நம்ம இன்னொருத்தரோட கையை வந்து எதிர்பார்க்கறதுக்கு தேவையில்லை. ஏன்னா நம்ம சேமிச்சு வச்ச பணமே வந்துட்டு நமக்கு மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், அதாவது நீங்க சம்பாதிக்கலைனாலும் நீங்க சம்பாதிக்கிற பணத்துக்கு ஈக்குவலண்ட் அமௌண்ட்டை வந்து உங்க இன்வெஸ்ட்மெண்ட் மூலமா நமக்கு வந்து அது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்புறம் சில பேருக்கு வந்து ஒரு எதிர்பாராத செலவுகள் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அந்த செலவுகளை வந்து நம்ம அடுத்தவங்ககிட்ட கடன் வாங்கி சமாளிக்கிறதுக்கு பதிலா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்தே நம்ம வந்து எடுத்துக்க முடியும். சோ இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் ஆறாவது விதி. ஏழாவது வந்து பாத்தீங்கன்னா, வருவாய் ஈட்டி தர்றதுக்கு நம்மளோட திறனை வந்து நம்ம அதிகரிச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நீங்க எந்த தொழில் செஞ்சுட்டு இருந்தாலும் கரண்டா அதுல என்ன வந்து அப்டேட் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை கத்துக்கிறதுக்கும் அதை செய்யறதுக்கும் நம்ம முயற்சி செய்யணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த 7 விதிகளையும் வந்து நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமா நம்மளால ஒரு பணக்காரரா மாற முடியும் அப்படின்னு இந்த புக் வந்து ஆழமா சொல்லுது. இதே புக்லேயே வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு 5 இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸையும் வந்து சொல்றாங்க. அது என்னன்னா, எகெயின் 10% வந்து நம்ம சேலரியில இருந்து பணத்தை வந்து சேமிக்கணும், அதை முறையா இன்வெஸ்ட் பண்ணணும். இது ரெண்டையும் நம்ம பார்த்துட்டோம். இன்னொன்னு என்னன்னா, எந்த இதுல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு அறிவார்ந்தவர்கள், அதாவது அந்த எந்த துறையில வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ண போறோமோ அந்த துறையில ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கேட்டு அவங்க அட்வைஸை வாங்கிட்டு நம்ம அவங்க இதுல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்றாங்க. அப்புறம் ஃபோர்த் வந்து பாத்தீங்கன்னா, பரிச்சயம் இல்லாத தொழில், சூதாட்டம் அதிக லாபம் தரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பி எந்த இதுலயும் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ஃபோர்த் பாயிண்ட் சொல்லுது. ஃபிஃப்த் பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா, ஷேர் மார்க்கெட் இல்ல இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தப்பான முதலீடுகள்ல வந்து போட்டு பணத்தை வந்து இழந்துடாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து கஷ்டப்பட்டு நம்ம சேர்த்த பணம் வந்து இழந்துடக்கூடாது. அதனால நல்லா தீர ஆலோசனை பண்ணிட்டு நம்ம எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுமே வந்து போடணும் அப்படிங்கறது வந்து சொல்லுது. இந்த 5 பாயிண்ட்ஸும் வந்து பணக்காரர் ஆறதுக்கு கண்டிப்பா உதவும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புக் வந்து நமக்கு சொல்ற விதத்துல அவங்க எழுதியிருக்காங்க. இதை வந்து நம்ம கண்டிப்பா ஃபாலோ ஒரு 10 இயர்ஸ் ஆவது நம்ம ஃபாலோ பண்ணி பார்க்கும்போது நம்ம எல்லாருமே வந்து ஒரு பெரிய பணக்காரர்களா வந்து ஆறது நிச்சயம். அதனால சமுதாயத்துல வந்து நமக்கு ஒரு நல்ல மதிப்பு மிக்கவராகவும் நம்ம வந்து இருக்க முடியும்.
இதுல சொன்ன ஒரு ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச பாயிண்ட் என்னன்னா, எங்கு மன உறுதி இருக்கிறதோ அங்கு ஒரு வழியை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த 10% நம்ம வந்து சேமிக்கணும் அப்படிங்கிறதே வந்து கொஞ்சம் சிரமமான விஷயம் தான். ஏன்னா நிறைய பேருக்கு சேலரி இப்பவே பத்தல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதுல 10% சேர்த்து வேற வைக்கணுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்கும். பட் மன உறுதியோட இருக்கும்போது கண்டிப்பா நம்மளால பண்ண முடியும். உங்களோட அத்தியாவசிய செலவுகள் மட்டும்தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட இருங்க. தேவையில்லாத பொருட்கள், இப்ப ஏதாவது ஒரு பொருளே வாங்கணும்னு நினைச்சோம்னா அது நல்லா யோசிச்சு ஒரு 15 டேஸ் ஆவது யோசிங்க. இந்த பொருள் இல்லாதனால எனக்கு வந்து என்ன கஷ்டமா இருக்கு அப்படிங்கறத யோசிங்க. கண்டிப்பா நீங்க வாங்க வேண்டிய பொருளை வாங்காம இருந்தாலே நமக்கு வந்து ஒரு நல்ல சுலபமான சௌகரியமான வாழ்க்கை தான் வந்து நமக்கு இருக்கும். அதனால எந்த பொருள் தேவையில்லாத பொருளை வாங்கலைனாலே பாதி செலவு வந்து நமக்கு இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thank you, bye.